Ranipet மாவட்டம் அரக்கோணம் செய்தியாளர் கே பிரபுதாஸ். முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி அரக்கோணத்தில் மூவாயிரம் பேருக்கு அன்னதானம் மற்றும் ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. முதல்வர் ஸ்டாலினின் எழுபத்தொன்றாவது பிறந்த நாளையொட்டி கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சரும் இராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளருமான ஆர். காந்தி ஆணைக்கிணங்க மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் ஆர். வினோத் காந்தி வழிகாட்டலின்படி ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் நகர திமுக செயலாளர் ஜோதி தலைமையில் சுவால்பேட்டை, பழனிப்பேட்டை, பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், நகராட்சி தொடக்கப்பள்ளி, மூன்றாவது வார்டு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கழக கொடியேற்றுதல், சமபந்தி போஜனம், கேக் வெட்டுதல் மற்றும் மூவாயிரம் பேருக்கு முட்டையுடன் சிக்கன் பிரியாணி, வெஜ் பிரியாணி மற்றும் வேட்டி சேலைகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் கண்ணையன், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் ராஜ்குமார், அரக்கோணம் நகர மன்ற தலைவர் லட்சுமி பாரி, திமுக அவைத் தலைவர் துரை சீனிவாசன், நகர துணை செயலாளர்கள் கோ. வ. தமிழ்வாணன், நந்தாதேவி, நகர பொருளாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட பிரதிநிதிகள் லிங்கம், பாலகிருஷ்ணன், மாவட்ட தொண்டர் அணி அமைப்பாளர் சிவா, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் சரவணகுமார், நகர இளைஞர் அணி பாபு, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரசாத், மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் மாலின், மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அன்பு, மாவட்ட அயலாக அணி துணை அமைப்பாளர் நெப்போலியன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு துணை அமைப்பாளர் தமின் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர்.
பாருண்ணா, இங்க பாருண்ணா. அப்படியே மாத்தி மாத்தி லைன். இன்னும் கொஞ்சம் கூட வரட்டும்டா. நிறைய நிறைய பேர் இருக்கிற மாதிரி தெரியும். அப்பதான் விருந்துல. ஓகேண்ணா.
குட்டி கவர் பண்ணி இது வரைக்கும்.
நல்லா கட் பண்ண சொல்லுங்க.